உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஈரோடு மாவட்டம் வெள்ளாட்டாம்பரப்பு அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து அவர் வந்து பேர் சின்ராஜ். அவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணுங்க. முத பொண்ணு 9ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. ரெண்டாவது பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கிறாங்க. நம்ம வெள்ளாட்டாம்பரப்பு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. இவங்க வந்து தங்கியிருக்கக்கூடிய இடம் வெள்ளாட்டாம்பரப்பில் இந்த பஸ் ஸ்டாப், இந்த மரத்தடி இருக்கக்கூடிய நல்லா பாருங்கள், இதுதான் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து பக்கமாக இருக்கக்கூடிய இந்த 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 ஓரத்தில் இந்த கட்டடத்துக்கு அடியில் தான் வந்து இப்போ வந்து அவங்க தங்கியிருக்காங்க. இப்போ அவங்களோட பார்த்தீங்கன்னா நம்ம மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் தங்கறதுக்கு இடம் கிடையாது. இவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலூன் வியாபாரம் பண்ணுறாரு. ஊர் ஊராக போய் அந்த டிவிஸ் மூலியமாக தான் போயிட்டு அவர் ஊர் ஊராக போய் இப்போ பலூன் வியாபாரம் பண்ணுறாருங்க. அதில் வரக்கூடிய ஒரு வருமானத்தின் மூலமாக தான் இந்த இவங்க குடும்பம் இப்போ ஒரு வாழ்வாதாரம் அதில் தான் போய்கிட்டு இருக்கு. இவங்க வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து என்ன உதவி கேட்குறாங்க அப்படின்னா, இவையோட வாழ்வாதாரத்திற்கு ஒரு தள்ளுவண்டி ஒன்று இப்போ எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற வந்து இவங்களுக்கு வருமானமே வேற எதுவுமே இல்லைங்க. பலூன் மட்டும்தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு இந்த பாப்பா கூட்டத்தை தங்குவதற்கூட வழி கிடையாது. இந்த வெட்ட வெளியில தான் படுத்துக்குவாங்களாம். இந்த வெட்ட வெளியில தான் படுத்திருக்காங்க. இப்போ இந்த பாப்பா கூட்டம் நைட்டெல்லாம் படிக்கும்போது கூட எதுவுமே இல்லை. அங்கே இருக்கிற ஒரு வெளிச்சம், அந்த கரண்ட் வெளிச்சம், அங்கே அந்த ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கரண்ட் பக்கத்தில் தான் அந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்காங்க இப்போதைக்கு. அந்த ரெண்டு பெண் குழந்தை தான். இந்த ரெண்டு பெண் குழந்தைங்க இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு எதுவும் இல்லை. இங்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இருக்காங்க. இப்போ முதல் கட்ட தேவையாக வந்து இப்போ ஒரு தள்ளுவண்டி ஒன்று கேட்டிருக்காங்க. அந்த தள்ளுவண்டிக்கு நாம் அனைவரும் இந்த குடும்பத்திற்கு உதவி ஏதாவது நம்மளால் முடிந்த உதவியை இவர்களுக்கு செய்ய அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.